ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 6th old book இயல் 1 இருக்கக்கூடிய அன்புடைமை வாழ்த்து நம்ம முதல் வீடியோவிலே நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருக்குறளில் அன்புடைமை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ முதல் குறள் பார்க்கலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அதாவது நம்ம அன்பை வந்துட்டு அடைத்து வைக்கிறதுக்கு தாழ்பாலே இல்லை. நீங்கள் ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுருக்கீங்க, அவங்க வந்துட்டு ஒரு துன்பத்தில் இருக்காங்க. அந்த துன்பத்தை பார்த்ததுமே அந்த அன்பு எப்படி வெளிப்பட்டு நிற்குமா, கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இது உண்மைதானே? நமக்கும் அந்த மாதிரி வரும் இல்லையா? அதுதான் இந்த குறள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஆர்வலர், ஆர்வலர்னா இந்த இடத்துல அன்புடையவர் அப்படின்னு அர்த்தம். புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து இரண்டாவது குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இப்போது நீங்கள் எப்போதும் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு இது வரைக்கும் ஒரு சொற்றொடர் அதை படித்து பார்த்துருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அதாவது அன்பு இல்லாதவங்க எதை பார்த்தாலும் இது எனக்கு தான் சொந்தம், இது எனக்கு தான், இதெல்லாம் நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாங்களாம். ஆனால் அன்பு உடையவங்க தான் தன்னுடைய என்பும், என்பும்னா இந்த இடத்துல வந்துட்டு எலும்பு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா உடல் பொருள் ஆவி, தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்துமே பிறருக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்களாம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர். அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணிடுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மூன்றாவது குறள் பார்க்கலாம். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அதாவது அன்போடு இயைந்த வழக்கு, இந்த இடத்துல வழக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழ்க்கை நெறி, அதை தான் சொல்கிறாங்க. இப்போது நம்ம உடம்போட உயிர் வந்துட்டு இணைஞ்சிருக்கு. உடல் இருந்தால், உடல் இல்லைன்னா உயிரை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி உயிர் இல்லைன்னா உடலை என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். ரெண்டுமே இணைஞ்சிருந்தால் தான் அதுக்கு வந்துட்டு ஒரு பொருள் அர்த்தம் இருக்கிறதா அர்த்தம். அப்போது உடம்போடு உயிர் இணைஞ்சு இருக்கிறது மாதிரி இந்த வாழ்க்கை நெறியோடு அன்பு வந்துட்டு இணைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது வழக்கு, வாழ்க்கை நெறி, ஆறுயிர் அருமையான உயிர், என்பு எலும்பு. உடம்போடு உயிர் இணைந்திருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது.
அடுத்து அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஈனும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். ஆர்வம்னா விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படின்றது அதோட பொருள். நண்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நட்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பு வந்துட்டு என்னத்தை வந்துட்டு ஈனுமா, விருப்பத்தை வந்துட்டு ஈனும் தரும். அந்த விருப்பம் என்ன பண்ணும், அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை வந்துட்டு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடாச்சிறப்பு. இதுதான் முதல் 4 குறள். அடுத்த குறள் பார்க்கலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அதாவது என்னென்னா, இந்த இடத்துல வழக்குனா வாழ்க்கை நெறி, அது நமக்கு ஆல்ரெடி தெரியும். வையகம், வையகத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வையகம் அப்படின்னா உலகம், என்ப அப்படின்னா என்பார்கள். இப்போது யார் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையில் நல்ல அன்போடு வாழுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஒரு எல்லார் மேலேயும் அன்பு பாசம் பற்றுதலோடு அந்த மாதிரி அன்போடு அவங்க வந்துட்டு தன்னோட வாழ்க்கை நெறியை வந்துட்டு கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே வந்துட்டு மகிழ்ச்சி உடையவங்களாக இருக்காங்க அப்படின்னு இந்த குறளில் வள்ளுவர் சொல்கிறாரு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவர் ஆவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அடுத்து அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அதாவது அறத்திற்கே அன்பு சார்பு, சார்பு அப்படின்னா துணை, அந்த மாதிரி சார்ந்து இருக்கிறது அந்த மாதிரி. இந்த இடத்துல மரம்னா வீரம், கருணை ரெண்டுமே. அதாவது மரம்னா வீரம், இந்த இடத்துல கருணை வீரம் ரெண்டுத்துக்குமே வந்துட்டு அன்பு தான் அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ஒரு நல்லது செய்கிறீங்க, நல்லா அறத்தோடு நீங்கள் வந்துட்டு வாழுறீங்க, உங்ககிட்ட நல்லா அன்பான மனசு இருக்குது, நல்லா அறத்தோடு வாழுறீங்க. அப்படி ஆனால் அந்த அறத்துக்கு அன்பு தான் துணை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன தெரியாதான், வீரத்திற்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை.
அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர். வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அடுத்து, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இந்த இடத்துல என்பு இலதனை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்பு, என்புனா ஆல்ரெடி நமக்கு தெரியும் எலும்பு. அப்போ என்பிலது அப்படின்னா எலும்பு இல்லாதது. எலும்பு எதுக்கு இருக்காது? புழுக்கு எலும்பு இருக்காது. அதே போல் இப்போ வந்துட்டு எலும்புல, இப்போ ஒரு ரோட்டில் சாலையில் வந்துட்டு இந்த புழு வந்துட்டு கடந்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு வெயில் பயங்கரமாக அடிக்குது. அதால் கடகடன்னு வேகமாக போகவும் ரொம்ப முடியாது. ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், அது வந்துட்டு அந்த வெயில் சூடு தாங்காமல் காயும் இல்லையா? அந்த மாதிரி இந்த எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிக்கிறது மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்பில்லதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம். அதே போல் அன்பு இல்லாத உயிர்களை அறம் வந்துட்டு வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்து இல்லா, அன்பு அகத்து இல்லா. அன்பகத்து இல்லைன்னா அன்பு அகத்து இல்லா, அதாவது என்னென்னா அன்பு அகம்னா வந்துட்டு உள்ளம் இல்லையா, அன்பு வந்துட்டு உள்ளத்தில் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வன்பார்க்கண், வன்பால் கண், வன்பால் கண்ணா வன்பால் கண், அதாவது பாலை நிலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க, பாலை நிலத்தில். அடுத்து தளிர்த்தற்று, தளித்து கூட்டல் அற்று, அதாவது தளிர்த்தது போல. வற்றல் மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம். இந்த சொற்பொருள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிரித்து எழுதுகளையும் இதெல்லாம் வந்துட்டு கேட்பாங்க, அதனால நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இங்கே பார்த்துடலாமா? அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அதாவது என்னென்னா ஒரு பாலை நிலம் இருக்குது, அதில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாடி போன மரம் கண்டிப்பாக தளிர்க்கவே தளிர்க்காது. அது காஞ்சி அது ஒன்றுமே இல்லாமல் தான் போகுமே தவிர மறுபடியும் தளிர்க்காது. அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதருடைய வாழ்க்கையும் வந்துட்டு தளிர்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு, ஆமாம், எல்லா இடத்துலையும் சண்டை போட்டுக்கிட்டு கோவத்தை காமிச்சிக்கிட்டு ஒரு மனசில் ஒரு அன்பே இல்லைன்னா அவங்கள யாருக்கு பிடிக்கும்? அவங்களுக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு ஒரு பாலை நிலத்து அது அந்த வற்றல் மரம் மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கையும் தளிர்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரித்து எழுதுக, நல்லா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அன்பு உள்ளத்தில் இல்லாத வன்பால்னா பாலை நிலத்தில் வன்பால். இந்த நமக்கு என்ன ஒரு குழப்பம் அப்பப்போ வரும்னா, வன்பால்னு வந்திருக்கப்போ வன்மை கூட்டல் பால்னு போட்டுறக்கூடாது, புரிஞ்சிச்சிங்களா? வன்பாலில் பிரிச்சுட்டு கண்ணை மட்டும் தனியாக பிரிக்கணும். தலைத்தற்று, தலைத்து கூட்டல் அற்று. சரி, அடுத்து புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அதாவது புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும், என்ன பயன்? புறத்துறுப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பயன்? புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். எவன் செய்யும்னா என்ன பயன்? அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு. மனத்தின் உறுப்பு எது? அன்பு. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. நெஞ்சில் அன்பு இல்லாதவங்களுக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள்லாம் இருந்தும் என்ன பயன்? அதனால் ஒரு பயனுமே இல்லை. அதனால் அன்போடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்திருப்பு அன்பிலவர்க்கு. அடுத்து அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு செய்வது தான் உடம்புல உயிர் இருக்கிறதுக்கு அடையாளம். அன்பில்லாதவருக்கு வெறும் உடம்புன்றது வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், அங்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வெறும் எலும்பு ஒரு தோலை வச்சு மூடி இருக்கு, அவ்வளோதான், அங்கே மற்றபடி உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக அன்புடைமையை பற்றி வள்ளுவர் இந்த 10 குறளில் சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை அந்த குறள் 10 குறளையும் பார்த்துடலாமா? லாஸ்ட்லேருந்து போகலாம். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் ஏடும் சிறப்பு.
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச்சிறப்பு. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஓகே, இப்போ நம்ம அந்த குறள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம திருவள்ளுவரை பற்றி இன்னும் பார்க்கல இல்லையா, அதை பார்த்துருவோம். ஆசிரியர் குறிப்பு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருடைய காலம் கிமு 31. இப்போ நம்ம 2025 இருக்கோம். இப்போது கிறிஸ்தவ ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 2025 கூட்டல் 31 போட்டிங்கன்னா என்ன வரும்? 2056. ஸோ இதுதான் வந்துட்டு திருவள்ளுவர் ஆண்டு, கிமு 31 அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை தொடக்கமாக கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுது. இவருடைய ஊர், பெற்றோர் குறித்த முழுமையான செய்திகள் கிடைக்கவில்லை. இவரை சென்னா போதார், தெய்வப்புலவர், நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்களாலும் போற்றப்படுறாரு. நூல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சதான். 133 அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள். இதை வந்துட்டு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. 18 கீழ்கணக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சங்க காலத்தில் எழுதின நூல்களை 18 மேற்கணக்குன்னு சொல்லுவாங்க. சங்கம் மருவிய காலம், அதாவது சங்க காலம் முடிஞ்சு வந்த அந்த களப்பிரர் காலம், இருண்ட காலம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எழுதின நூலில் திருக்குறளும் ஒன்று. இதனை முப்பால் பொதுமறை, தமிழ்மறை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. திருக்குறள் வந்துட்டு உலக பொதுமறை, உலகத்துக்கே ஒரு வேதம் மாதிரி இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு அன்புடைமையும் இனியவை கூறலும் 2 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களாம். அதில் நம்ம அன்புடைமை பார்த்துட்டோம். அடுத்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை, அதை நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா. நம்ம 2000 இதுக்கு இனியவை கூறல் இதில் இல்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம திருக்குறளை படிச்சிட்டோம். இப்போது இந்த வினாக்களுக்கு விடை உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? 3 பிரிவுகள். திருக்குறள் உலக பொதுமறை.
உலக பொதுமறை என போற்றப்படுது. திருக்குறளில் அதிகாரங்கள் எத்தனை இருக்குது? 133 அதிகாரங்கள். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அன்பிலார் எல்லாம் இந்த மாதிரி கேட்பாங்க. விடுபட்ட சீர்களை நிரப்புக அப்படின்னு கேட்பாங்க. இப்போது விடுபட்ட சீர்களை அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பில் அதனை வெயில் போல காய்மே அன்பில் அதனை அறம். அதாவது எலும்பில்லாததை வெயில் எப்படி காயுமோ அன்பில்லாதவங்களே அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அதுதான் என்பு என்பதன் பொருள். என்பு என்பது எலும்புன்னு வரும், உடல் பொருள் ஆவி அனைத்தும்னு சொல்லியிருப்பாங்க. அன்புடையாரோடைய இயல்பு என்ன? அன்பில்லாத வாழ்க்கை தளிர்க்காது எதனை போல? பாலை நிலத்தில் உள்ள அந்த வற்றல் மரத்தை போல. அன்புடையவரின் சிறப்புகள், அன்பில்லாத வாழ்க்கை எத்தகையது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே பார்க்கலாம். அந்த விடுபட்ட சீர் அறம் இங்கே வந்திருக்கா? எல்லாம் தமக்குரியர் அன்புடையர். அன்புடையார் வந்துட்டு எப்படி இருப்பாங்க அதெல்லாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம அன்புடைமையை பற்றி படிச்சிட்டோம். சரிங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் தமிழ் தாத்தா உவேசாவை பற்றி படிக்கலாம். இது வந்துட்டு நம்ம சிலபஸில் இருக்குது. சரிங்களா? அதை படிப்போம். நன்றி.